சின்ன வயசில் இந்த பொருட்காட்சிக்கு போகும்போது தீவு திடல் தீவு திடல்னு வாங்க. அதை எனக்கு பல்ல பழவந்தாங்கல் ஒரு தீவு, நங்கநல்லூர் ஒரு தீவுன்னு இந்த மழை தான் சொல்லுச்சு.
சரி,
தீவு இத்தனை தீவுகள் இருக்குது சென்னையிலங்கிறது.
இதற்கு முந்தைய மழையெல்லாம் நீங்கள் சென்னையில் இல்லையா?
இல்லை இல்லை, நான் சென்னையில் தான் பிறந்து வளர்ந்தவங்க.
சரி சரி.
ஆனால் அதை தீவாக தெரிந்தது, அதுதானே நமக்கு முக்கியம். இது எப்படி இருந்தாலும் அது விமர்சனத்துக்கான விஷயம் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் நீங்கள் தராசு தட்டில் வச்சு எண்பத்தி நாலு முப்பத்தி நாலு சென்டிமீட்டர் இருபத்தி நாலு சென்டிமீட்டர்லாம் பேச வேண்டிய அவசியமே இல்லை. காரணம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இந்த இடர்பாடு வரப்போகுதுங்கிறது தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த இடர்பாடு வரப்போகுதுங்கிறது உங்களுக்கு குறைந்தபட்சம் நாலு நாளைக்கு முன்னாடியாக தெரியும். இவ்வளோதான் வித்தியாசம். ஸோ நீங்கள் திடீர்னு என்னை அடிக்கிறதுக்கும் போது நான் தடுக்கிறதுக்கும், நீங்கள் என்னை அடிக்க போகிறீங்கன்னு தெரிஞ்சு நான் தற்காப்பு வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. எனக்கு என்னவோ இது பிஜேபி மேலே பழி போடுறதுக்காகத்தான் இந்த பாராட்டையே முதலமைச்சர் வந்து மத்திய அரசு பாராட்டுதுன்னு சொல்கிறார். ஏன்னா அவர் ஒன்றிய அரசுன்னு தான் சொல்லுவார்.
எது போல் நிதியை குறைச்சிருவாங்கன்னு இருக்கா?
இல்லை இல்லை இல்லைங்க, மக்களுக்கு செம கோபம் இருக்குது.
ஆ,
பிஜேபியை பாராட்டுறாங்கன்னா மக்கள் கோபம் திசை திரும்பிடும் பிஜேபி மேலே. ஓ, நீ பாராட்டுறேன்னா அப்போ நீ தான்டா களவாணி அப்படிங்கிற மாதிரி திசை திருப்புறாரோன்ற பயம் எனக்கு இருக்கு.
அப்படியா? பொருத்தமாக சொல்கிறீங்களா?
ரொம்ப பொருத்தமாக சொல்கிறேன்.
சரி.
அடிப்படையில் நாலாயிரம் கோடி ரெண்டாயிரத்தி நூறு கோடி அதெல்லாம் விட்டுருங்க. அரசியலில் வந்து கொஞ்சம் உயர்வாக பேச தான் செய்வாங்க. போன முறை பத்து சென்டிமீட்டர் மழையை நீக்கின உடனே அத்தனை பத்திரிகைகளும் அற்புதமான செயல்பாடு தாண்டி எல்லாம் வடிஞ்சிருச்சு அப்படிலாம் போட்டுச்சு, பரவாயில்ல. இந்த வாட்டி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் முப்பத்தி நாலு, இதான் கதை. இப்போது கேள்வி என்னென்னா, இது ஒரு சிம்பிள் இன்ஜினியரிங். சென் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும், சென்னையை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு திராவிட கட்சிகள் ஐம்பது வருடமாக ஆட்சி செய்து அதில் ஆறாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தெட்டு நாள் கருணாநிதி ஐயாவும் கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு தொள்ளாயிரம் நாள் ஸ்டாலின் ஐயாவும் ஆட்சியில் இருக்காங்க. இது வந்து இந்த பிளம்பிங்கும் சுவேஜ் பிளானிங்கும் ஒரு சிம்பிள் இன்ஜினியரிங். இன்ஜினியரிங்கிறதுல ரொம்ப சிம்பிள் இன்ஜினியரிங்.
இல்லை, பெருமழை பெய்து இந்தியாவில் இருக்கிற மும்பை உள்ளிட்ட குஜராத்தில் இருக்கிற நகரங்கள், உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற நகரங்கள் எல்லாம் வந்து உத்தரகாண்ட் உள்ள நகரங்கள்லாம் பெருமழையில் பேரிடரில் சிக்கலையா உடனடியாக மீண்டு வந்துட்டாங்களாம்.
மகேஷ், நீங்கள் கம்பேர் பண்ணுறதா இருந்ததுன்னா apple to apple, green apple to green apple, green apple to green apple. குஜராத்தெல்லாம் உங்கள் அரசியலுங்க, நீங்கள் போய் பேசிக்கோங்க.
சரி, இல்லை இல்லை
நானூற்றி எழுபத்தி நாலு
நியூஸ் எயிட்டி நியூஸ் எயிட்டீன்ல போட்ட வீடியோ.
இல்லை முடிச்சிடட்டும்.
அது உங்கள் அரசியலுங்க.
அரசியல்லாம் கடந்து போகாதீங்க, உண்மையை பேசுங்க.
அபிஷு அபிசுல்லா இல்லை இல்லை அவருக்காக
ஏங்க,
அரசியல் விமர்சகர்னா
நேர அபிசுல்லா
குஜராத்துங்கிறது உங்கள் அரசியலுங்க,
குஜராத்ல நடந்துச்சு ஒத்துக்கோங்க.
அபிசுல்லா இல்லை இல்லை உங்கள் நேரத்துக்கு நீ உங்கள் இல்லை அவர் நேரத்தில் முடிச்சிடட்டும்.
அதை நீங்கள் பேசுங்க. எனக்கு வேற மேட்டர் இருக்குது. எனக்கு ஆட்சிகள் சம்மந்தப்பட்ட விஷயம் நான் பேசுகிறேன்.
நீங்கள் நீங்கள்
குஜராத்ல ஆட்சி உங்களது தானே,
மக்களுடைய வேதனையை நான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன்.
முடிச்சிடுங்க, நீங்கள்
உங்களுடைய ஆட்சி தானே
நானூற்றி
அவர் முடிச்சிடுங்க.
குஜராத்ல.
எழுபத்தி நாலு நீர்பிடிப்புகள் இருந்த தமிழ் தமிழ சென்னையில் இன்னைக்கு முப்பத் நாற்பத்தி மூணு தான் இருக்குங்கிற உண்மை. இதை நீங்கள் ம மகாராஷ்டிராவையும் குஜராத்தோடையும் கம்பேர் பண்ணி பார்ப்பீங்களா? நீர்பிடிப்புகள் இருந்த இடம் அது எத்தனை, இப்போ எத்தனை அப்படிங்கிறத நீங்கள் பார்ப்பீங்களா?
இருபத்தொன்னுக்கு பிறகு ஆக்கிரமிக்கப்பட்டவையா இல்லை முன்னிலேருந்து இருக்கா?
பாருங்க, ஐம்பது வருடமாக திராவிட கட்சிகள் தான் ஆட்சி செய்யுது.
அதை சொல்லிட்டீங்க. சரி,
அதை முதல்ல நம்ம மனசில் வச்சுப்போம். அதெல்லாம் அதிகமாக இப்போ பீரியட்ல பயங்கர ஆக்கப்பூர்வமாக செயல் திட்டங்களோட வெறித்தனமாக செயல்பட்டதெல்லாம் திமுகன்னு வச்சுப்போம், அதிமுக ஆட்சியை செய்யலன்னு வச்சுப்போம்.
தலைப்புக்குள்ளே வந்துருங்க.
நான் அதைத்தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
சரி, அதாவது எதிர்கட்சிகளுடைய விமர்சனம் அரசியலா இல்லை மக்கள் மீதான அக்கறை இல்லையா?
அப்போது இங்கே பாருங்க, கட்சிகளுடைய விமர்சனம் அரசியலாக தான் இருக்க முடியும். நம்ம அதை பற்றி இல்லை இல்லை அக்கறை கொண்டா அரசியலாக தான் இருக்கும்.
அக்கறையெல்லாம் இருக்காதுங்கிறீங்களா?
தேர்தலில் நம்ம ஜெயிக்கணுங்கிற அக்கறையோட, வாக்கு வாங்கணுங்கிற அக்கறையோட அரசியல் பண்ணத்தான் செய்வாங்க.
அரசியலில் கொஞ்சம் அக்கறை இருக்குங்கிறீங்க.
அதை நம்ம பேசி பிரயோஜனம் இல்லை. நம்ம கண்டென்ட்டுக்கு வந்துடுவோம். அறுநூத்தி ஐம்பத்தி மூணு கோடிக்கு மழைநீர் வடிகால் வாரி வடிகால் திட்டம் போடுறோம் அப்படின்னு கருணாநிதி ஐயா பல வருடங்களுக்கு முன்னாடி அறிவிச்சதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். சென்னைங்கிறது தலைநகரம். எல்லா தலைநகரங்கள்லையும் நான் பார்த்துருக்கேன். ஹவுராலெல்லாம் ரொம்ப மோசமான நிலைமை இருக்கும். கொல்கட்டாவுடைய சீதோஷண நிலையே வேறு. நான் மற்ற மெட்ரோலையும் நான் பார்த்துருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சென்னையை பொறுத்த வரைக்கும் இந்த நீர்பிடிப்புகளை குறைத்து குறைந்து வருகிறதுங்கிற ஒரு எண்ணம் முதல்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ரெண்டாவதுல நிறைய ஸ்கொயர் ஸ்கொயராக ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க இல்லையா, ஓஎம்ஆரில் விற்கிறேன் விற்கிறேங்கிறீங்க இல்லையா, அந்த இடத்தினுடைய தன்மை என்ன, அங்கே வந்து நீர் வந்ததுன்னா என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறது முதல்ல தெரியணும். மூணாவது, இந்த செயற்கை மழை இயற்கை மழை அந்த கதையெல்லாம் பேசுனாங்க இல்லையா, ரெண்டாவது நாள் ரெண்டாவது நாள் நான் நிரந்தர தீர்வுக்கு தான் வர்றேன்.
நீங்கள் நிரந்தர தீர்வுக்கான இல்லை இல்லை நானே இன்னும் கொஞ்சம் இல்லை, பள்ளிக்கரணை பகுதியில் மட்டுமே ஐயாயிரத்தி ஐநூறு ஹெக்டேர் வந்து சதுப்பு நில பகுதி இருந்துச்சு. இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு ஹெக்டேர் தான் இருக்குது அப்படிங்கிற புள்ளி விவரங்கள்லாம் இருக்குது.
இருக்கா?
அதில் அதெல்லாம் இல்லை இல்லை புள்ளி விவரம் புள்ளி விவரம்லாம் சரி பண்ணிட்டு தான் இருக்குது.
எதுக்கு இருக்கு? எதுக்கு இருக்கு அந்த புள்ளி விவரம்லாம்?
சரி, நீங்கள் அடுத்து வாங்க.
இல்லை இல்லை, நான் நானுங்க அடுத்து வர்றது நான் வரேன் நான் வரேன் நான் நான் மெயினாக வர்றேன்.
இதெல்லாம் இல்லை நிரந்தர தீர்வுக்காக இப்போ சொ நீங்கள் சொல்லிட்டு வரீங்க. நான் சொல்கிறது இப்போ தற்காலிக நிவாரணம் சரியா?
பார்த்தியா, நான் நான் திரும்பவும் சொல்கிறேன்ல, எந்த ஒரு அரசும் என்ன முயற்சி எடுக்குமோ அதை.
நிரந்தர தீர்வு வேணும்னு தான் சொல்கிறேன். நீங்கள் அதை சொல்லிட்டீங்க, அடுத்து வாங்கன்னு சொல்கிறேன்.
ஏங்க, அஞ்சாந்தேதி ம மழை பெய்யுது,
திரும்ப காலையிலேருந்து தொடங்காதீங்க, திரும்ப மறுபடியும் அஞ்சாம் தேதி அப்படின்னு
அஞ்சாந்தேதி மழை பெய்யுது, ஆறாம் தேதி ஏழாம் தேதி வரைக்கும் ஒரு மைக் எடுத்துகிட்டு போய் நீங்கள் த சென்னையில் எந்த பகுதியில் வேணாலும் ஐந்து ஆறு ஏழு முதல் மூணு நாட்கள்னு சொல்லுங்களேன். ஏன் தேதியை போட்டு குழப்பிட்டு அவனுக்கு பே ஏற்கனவே பேயறிஞ்சிருக்கான். அவர்கிட்ட போய் மூணு நாளில் உன்னோட ஏரியாவில் ஒரு கவுன்சிலரோ ஒரு எம்எல்ஏவோ ஒரு அதிகாரியோ, எம்எல்ஏ கவுன்சிலர் கூட விட்டுருங்க, ஒரு அதிகாரி வந்தாப்லையா, அவர் என்ன மீட் பணி செஞ்சார், அவர் என்ன மீட்பு பணி செஞ்சார், எங்கள் கடல் அழுத்தம் தாங்கலைன்னு போய் கடலில் போய் குத்துனாங்களா, என்ன மீட்பு பணி பணி செஞ்சாங்க அதை சொல்லுங்க. மீட்பு பணி செய்தோம் மீட்பு பணி செய்தோம்னு சொல்றீங்க இல்லையா, போட்டை வச்சு என்ன மீ என் வீட்டில இருந்து பழவந்தாங்கல்லேருந்து நங்கநல்லூர் தீவுக்கு என்ன கூட்டு போன மீட்பு பணியாக செஞ்சுங்க.
எதுவுமே செய்யலைங்கிறீங்களா?
நான் என்ன கேட்குறேன், இதுதான் நகரம்னு உங்களுக்கு நல்லா தெரியும், இதுதான் நகரம்னு உங்களுக்கு நல்லா தெரியும்.
அது மீட்பு பணியில் வராதா
ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இந்த பேரிடர் வரப்போகுது, அது சிற்றிடர்னே சொல்லிக்கோங்களேன், வரப்போகுதுன்னு தெரியாது. இப்போ பேரிடர் வரப்போகுதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்.
கமல்?
மெத்தனை போக்கோடு இருந்துட்டு மூணு நாள் அதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் ஒரு சூழ்நிலையை கொண்டு போயிட்டு இன்னைக்கு வந்து மத்திய அரசு நீங்கள் பாராட்டுதுன்னு சொன்னால் எனக்கு என்னவோ பா பாஜகவுக்கு இருக்கக்கூடிய நல்ல வாக்குகள் எல்லாம் குறைக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணுறாங்களோன்னு தான் எனக்கு தோணுது.
சரி, அதுக்கு வேற ஏதோ ஒரு காரணம் இருக்குங்கிறீங்க.
ஆனால் இல்லை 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 மூணு குற்றச்சாட்டு மூணு குற்றச்சாட்டு டாக்டர் வச்சாரு, நான் பதில் சொல்லணும்.
நம்ம தொடர்ந்து பேசலாம். இல்லை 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 தொடர்ந்து பேசலாம். மூணு குற்றச்சாட்டுக்கும் அடுத்த சுற்று ஒன்று இருக்குல்ல, இதோட முடியல, இன்னொரு சுற்று இருக்கு.
சா இல்லைங்க, அந்த சுற்று முதல் சுற்றுல வச்ச முதல் சுற்றுல வச்ச குற்றச்சாட்டுக்கு நம்ம பதில் சொல்லிடுவோம்.
இல்லை இல்லை இன்னொரு சுற்று இருக்கு.
ரொம்ப சுருக்கமா சொல்லுங்க.
நீங்க தேர்தல் வாக்குறுதியில இத்தனை பேரை மீட்பீங்கன்னு இத்தனை பேருக்கு வந்து ஜெயில இருந்து விடுதலை கொடுப்பேன்னு நீங்க சொல்லுவீங்க. அதிமுக அதெல்லாம் எதுவும் சொல்லலை. ரெண்டு வருஷம் கழிச்சு நீங்க வந்து இருபது நாளைக்கு முன்னாடி ஒரு மசோதாவை அனுப்பிச்சேன்னு சொல்லுவீங்க. அதுக்கு போய் இவங்க கவர்னர்கிட்ட பேசி இவங்களெல்லாம் விடுதலை பண்ணி கொண்டு வாங்கன்னு சொல்லுவாங்களா? இந்த அரசியல தான் நீங்க பேசுறீங்களாங்கிறது புரியணும். திருப்புகழ் கமிட்டி என்ன சொல்லுது? மத்திய அரசு விட்டுருங்க, இன்னைக்கு மத்திய அரசு, நேற்றுக்கு ஒன்றிய அரசு, அந்த கதையெல்லாம் விட்டுருவோம்.
திருக்கு இல்ல இல்ல
திருப்புகழ் கமிட்டி என்ன சொல்லுச்சு?
ம்
நான் என்ன சொன்னனோ அதை இவங்க செஞ்சாங்களா இல்லையா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொல்லிச்சா இல்லையா?
பேச இல்லை இல்லை பேசலாம்.
அதற்கு நீங்க பதில் சொல்லணுமா வேண்டாமா?
பேச திரு ரவிச்சந்திரன் பேசலாம். ஹபீசுல்லா குறுக்கிறீங்க, இருங்க.
ஒரே ஒரு வரி, ஒரே ஒரு வரி பாருங்க.
ஹபீசுல்லா குறுக்கிறீங்க, ம் குறுக்கிறீங்க.
எப்ப பார்த்தாலும் அவர்கிட்ட பதில் கேட்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை, உங்களுக்கு இருந்தா நீங்க கேளுங்க.
இல்லை பதில் கேட்கணும் தாங்க. அவர் ஆளுங்கட்சியுடைய பிரதிநிதியாக இருக்கார், அவர் பதில் கேட்டு தானே ஆகணும்.
போட்காஸ்ட் பூரா ரெண்டு நாலு போட் நாலு போட்காஸ்ட் நாலு
அது எப்படி எனக்கு இல்லைன்னு சொல்ல முடியும்? அவர் பதில் சொல்லணும். நம்ம கேட்குற இடத்துல இருக்க அவர் பதில் சொல்கிற இடத்துல இருக்காரு.
ஆ ஆக்சுவலா குற்றச்சாட்டு மட்டும்
போட்காஸ்ட்ல
இருங்க
வைப்பாங்க, நாங்க பதில் சொல்லக்கூடாது.
நாலு போட்காஸ்ட்ல மத்திய அரசை வந்து
பாஜக மாதிரியா பாராளுமன்றத்திலே பதில் சொல்ல மாட்டாங்க.
இருங்க,
அந்த மாதிரி திமுக கிடையாது.
மத்திய அரசை விமர்சிச்சு
அவர் நேரத்தை பேசலாம்
திமுக பதில் சொல்லும்
இந்த இல்ல இல்ல மத்திய அரசை விமர்சிச்சு இவங்க வந்து பாராமுகம் பார்க்கறாங்க, ஓரவஞ்சனை பார்க்கறாங்கன்னு விமர்சிச்சு விமர்சிச்சு ஒரு முதல்வர் தொடர்ந்து பேசுவாரு. ஒரு பெரிய பிரச்சனை வந்த உடனே திடீர்னு அது மத்திய அரசாகும், அங்கிருந்து ஒரு பாராட்டு வரும்னா என்ன அர்த்தம்?
சார். ஒரு பேரிடர் வர்றப்ப மத்திய அரசு மாநில அரசு பார்க்கறதை விட மக்களுக்கு உதவ வேண்டும் என்பதுதான் ஒரு அரசனுடைய கடமையாக இருக்கும்.
கூடாதுன்னா ஓகே ரைட்.
என்ன உதவி, என்ன உதவின்ற
அதை செய்திருக்கிறார்கள் என்பதை சொல்லிதான் அப்படி வந்தவர் மத்திய அமைச்சரும் மத்திய குழுவும் பாராட்டியிருக்காருன்னு சொல்றாங்க. நீங்க அதுக்கு ஒரு வேறு காரணத்தை கற்பிரி இல்ல இல்ல அது
என்ன என்ன பாராட்டினாங்க? இல்ல இல்ல இன்னொரு பாக்கி சார் கேட்ட ஒரே ஒரு கேள்விக்கு சொல்லி முடிச்சிடுறேன்.
சொல்லிருங்க,
ஒரு மத்திய அரசு ரெண்டு நாள்ல வந்து அத்தனையும் ஆக்சஸ் பண்ணிடுமான்னு கேட்டால் பாக்கி சாருக்கு நல்லா தெரியும். மாநில அரசு வந்து தெளிவாக ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டும் இந்த இந்த மாதிரி இருந்ததுன்னு. மத்திய அரசுக்கும் இங்கே அலுவலகங்கள் இருக்கு, அவங்களும் தகவல்களை கையோட கொடுப்பாங்க. ஸோ ரெண்டு நாள்ல அவங்க தெளிவாக பார்த்துருக்காங்க.
முடிச்சிடட்டும் முடிச்சிடட்டும்
ரைட், இதில் வந்து பரவாயில்லைங்க, இருந்ததில் ரொம்ப மோசமாக இல்லை, மொத்தமாக முடிஞ்சு போயிருந்திருக்கும்.
சார். நான் ரொம்ப எளிமை நம்ம ரொம்ப ரொம்ப சுருக்கமாக எளிமையாக கேட்டுறேன். மத்திய குழு பாராட்டியது சரியா, இல்லை அண்ணாமலை திரு அண்ணாமலை சொன்ன விமர்சனம் சரியா?
அண்ணாமலை ஐயா சொன்ன விமர்சனத்தை பற்றி நான் ஏன் பேச மாட்டேன்னா, அடுத்து jayakumar ஐயாவை பற்றி நீங்கள் பேசுவீங்க, அரசியலுக்குள்ள நான் வர முடியல.
அரசியல்
ஆனால் ஆனால்
சரி
அரசியல் பேச மாட்டார், பாஜக பாதிக்கிற அரசியல் பேச மாட்டார்.
ஆனால் நீங்கள் கட்சியை சார்ந்தவர் எதையோ பண்ணுங்க.
சரி தொடர்ந்து
மத்திய அரசு
ஏங்க நீங்க நீங்க நடுநிலைனா நடுநிலையா பேசுங்க.
சரி.
எனக்கு இதுல எனக்கு இதுல ரொம்ப பிடிச்சது உங்க டைட்டில் மத்திய அரசு, மத்திய அரசு அந்த வார்த்தை ரொம்ப பிடிச்சிருக்கு. அதை தவிர வேற கருத்து இல்லை.